தோட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா சப்போட்டா நிறைய பழுத்துருக்குங்க. ஸோ கரெக்டாக இந்த குருவிகளை மட்டும் பழுத்த பழத்தை மட்டும் கரெக்டாக கொத்தி எடுத்துகிட்டு போகுங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் சப்போட்டா பழம் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், கிராமத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு தோட்டத்துலேயும் அவங்களுக்கு தேவையான பழங்கள் காய்கறிகள்லாம் அவங்களே விளைய வச்சுக்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து விவசாயத்துக்கு தாண்டி நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வீட்டு தேவைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டு தேவைக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மரங்கள் வச்சுருப்போம், தெரியுதுங்களா? ஸோ இதுதான் சப்போட்டா. ஸோ நிறையா நிறைய காய்ச்சிருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த சப்போட்டா பழம் சப்போஸ் நம்மளுக்கு பழுக்கலை அப்படின்னா, இப்போ நம்ம ஊருக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு முக்கால் காயில் கொண்டு போய் அரிசியில் வச்சாலோ இல்லை வெளியே வச்சாலோ ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து பழுத்துருங்க, சரிங்களா? அவ்வளவு நன்மைகள் வந்து கொண்டு இருக்குங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும்.